வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, GROTEC வந்து கோகனட்டுக்காக ஒரு ஸ்பெஷலாக ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறோம், சரிங்களா? அது வந்து Coconut Plan 360 அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த Plan 360 அப்படின்றது வந்து ஒரு தென்னை மரத்துக்கு அதிக ஈல்டு வர்றதுக்காகவும் அந்த தென்னையில் எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக ஒரு தென்னை மரத்தை வந்து வளர்த்தி அதுலேருந்து நல்ல பலன் பெறுறதுக்காகவும் ஒரு அருமையான ஒரு ப்ராஜெக்டை வந்து நம்ம GROTEC வந்து இன்ட்ரோ பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பல வருட ஆராய்ச்சிக்கு பிறகு நம்ம வந்து கிட்டத்தட்ட 22 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நம்ம கம்பெனி இது பண்ணி. இப்போ 23வது வருஷம் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷமாகவே இதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணிட்டு நிறைய நம்ம அனலைஸ் பண்ணிட்டு தான் இந்த ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஸோ இப்போ தென்னையில் வந்து நம்ம நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னா இப்போ நார்மலாக நம்ம தென்னைக்கு என்ன கொடுக்குறோம்? யூரியா, டிஏபி, பொட்டாசியம் அது மாதிரி கொடுக்குறோம். இல்லை இயற்கை உரமாக கொடுக்கணும்னா தலைமணி சாம்பல் சத்து கொடுக்குறோம். ட்ரேசஸ் ஆஃப் மைக்ரோ நியூட்ரியன்ட் அப்படின்றது கொஞ்சம் கொடுக்குறோம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னாக்கல தென்னைக்கு வந்து நுண்ணூட்ட கலவை இது மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இந்த பிளான் 360ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த தென்னை மரத்துக்கு தேவையான எல்லா சத்துக்களும் முழுமையாக அந்த தென்னை மரத்துக்கு போய் சேரணும். அது தலைமணி சாம்பல் சத்துக்கள் இல்லாமல் 16 நுண்ணூட்ட சத்துக்கள் கொடுக்கறது இல்லாமல் தென்னை மரத்துக்கு நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், அது nitrogen fixing bacteria, phosphorus solubilising bacteria, potash mobilising bacteria, இதெல்லாம் இல்லாமல் நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய, அதை எடுத்து கொடுக்கக்கூடிய, அதாவது பிளான்ட் எடுத்துக்கிற மாதிரி மாற்றி கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள். அப்புறம் எந்த நோய் தாக்கத்திலும் இல்லாமல் எப்படி நம்ம அந்த பிளான்ட்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி நம்ம அதிகப்படியான விளைச்சல் கொண்டு வருது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு நாட்டு மரம்னு எடுக்கிறோம்னா ஒரு மாதத்துக்கு ஒரு பாலை வரும், ஒரு மட்டை வரும், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாலையும் சக்ஸஸ் ஆகிறதுல ஒரு 2 பாலை வந்து பொய் பாலையை போயிடும், இது 10 பாலை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஆடி பாலை, தைப்பாலை, இது ரெண்டு மட்டும் தான் நல்லா லென்த்தாகவும் நிறைய எண்ணிக்கை அதிகமாகவும் இருக்குது. மற்றதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன பிரச்சனை வருது அப்படின்னாக்கல, உங்களுக்கு மொத்தம் நீங்கள் ஆவரேஜாக ஒரு வருஷத்துக்கு இருந்த காப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 140, 150, 160 வரதே பெரிய விஷயமா இருக்கு. நீங்கள் எதுவுமே பண்ணாமல் ஒரு தென்னை மரத்துக்கு தண்ணி மட்டும் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னாவே போதும். சரியான தண்ணியை வந்து சரியான நேரத்தில் கொடுத்துருந்தீங்கன்னாவே 80லேருந்து 120 காய் காய்க்கும். ஆனால் நம்ம வந்து 210 காய் வரைக்கும் காய்க்க வைக்கணும். தேங்காய் விற்கிறதுனால வரக்கூடிய ப்ராஃபிட்டும் நம்ம செய்கிற எக்ஸ்பென்சஸும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால ரொம்ப அதனோட லாபம் அப்படின்றது ரொம்ப குறைவாக இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணுறது? நம்பர் ஆஃப் நட்ஸ் அதிகமாகும், காய் நல்லா பருமனாக நல்லா திக்னஸாக நல்லா வந்து வெயிட் நல்லா கிடைக்கும், நம்பர் ஆஃப் நட்ஸ் அதிகமாக கிடைக்கும், நிறைய எண்ணிக்கை வந்து தென்னை வந்து தேங்காய் வந்து அதிகமாக கிடைக்கணும், ஒல்லிக்காய் வராமல் இருக்கணும், நல்லா இருக்கணும், மரம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இதெல்லாம் சரியாக இருக்கணும் அப்படின்னா இந்த பிளான் 360ல், கோகனட் பிளான் 360ல் நம்ம எல்லா விதமான சத்துக்களும் பிளான்ட்டு கிடைக்கிற மாதிரி நம்ம இந்த பிளானை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து எப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், இப்போ இவ்வளோ நாளாக வந்து நம்ம 6 மாதத்துக்கு ஒரு உரம் கொடுப்போம், இல்லை ஒரு சிலர் 4 மாதத்துக்கு ஒரு முறை உரம் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம இந்த ப்ராஜெக்டில் வருஷம் 12 மாதமும் நம்ம உரம் கொடுக்க போகிறோம். 12 மாதத்துல எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மாதம் என்ரிச்ட் ஆர்கானிக் மென்யூர், இதில் வந்து தலைமணி சாம்பல் சத்துக்கள் இருக்கும், கூட வந்து நுண்ணூட்ட சத்துக்கள், ட்ரேஸ் ஆஃப் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கும். அது இல்லாமல் சாயில வந்து ஃபெர்டைல் பண்ணக்கூடிய நிறைய மைக்ரோப்ஸு, அது இல்லாமல் வந்து அந்த சாயில வந்து நல்ல பகுபோக்கு தன்மையாக காற்றோட்டமாக இருக்கக்கூடிய நல்ல நிறைய விஷயங்கள் வந்து என்ரிச்ட் ஆர்கானிக் மென்யூர் இருக்கும். இந்த சத்தை வந்து பிளான்ட் எடுத்துக்கும். ஆனால் ஒரு சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சத்தும் பிளான்டால எடுத்துக்க முடியாது, சாயில் அப்படியே போய் டெபாசிட் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. அந்த சத்துக்களை எடுத்து கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரியான சில நியூட்ரியன்ட் ரிலீசிங் ஏஜென்ட் அது கொடுக்குறோம். அது வெறும் நியூட்ரியன்ட் ரிலீசிங் ஏஜென்ட்டாக இல்லாமல் அந்த லிக்விட் ஃபெர்டிலைசரும் என்ன பண்ணும், தலைமணி சாம்பல் சத்துக்களையும் நுண்ணூட்ட சத்துக்களையும் கொடுக்கும். அதுக்கு அடுத்த மாதம் வந்து நம்ம இப்போ தலைமணி சாம்பல் சத்து கொடுத்துருக்குறோம், ட்ரேஸ் ஆஃப் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த தலைமணி சாம்பல் சத்து அந்த தென்னை மரத்துக்கு போதுமானதாக இருந்துச்சா அது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால லிக்யூடில் மைக்ரோபியல் டெரிவேட்டிவ்ஸ் மூலமாக பண்ணக்கூடிய லிக்யூடில் தலைமணி சாம்பல் சத்துக்களை தனியாக கொடுக்க போகிறோம் மூணாவது மாதம். அந்த மூணாவது அதுல இருந்துன்னா 12 12 10 அப்படின்ற ரேஷியோவில் இருக்கும். Nitrogen 12%, phosphorus 12%, potash 10% அப்படின்ற மாதிரி அதில் நுண்ணுயிர் அதில் வந்து அந்த சத்துக்கள் இருக்கும். பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய தலைமணி சாம்பல் சத்துக்களை வந்து இது வந்து ஃபுல்ஃபில் பண்ணும். அப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறதன் மூலமாக நைட்ரஜன் என்பிகே வந்து குறைவாக கொடுத்துட்டோன்ற கவலை நமக்கு இல்லை. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இது மூணாவது மாசத்துல நம்ம பண்ணிடுவோம். சரி, இப்போ 3 மாதம் இது பண்ணியாச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கல நுண்ணுயிர்கள் கொடுப்போம், பிளான்ட் பெனிஃபிஷியல் ஆர்கானிசம்ஸ். ஸோ இந்த ஆர்கானிசம் வந்து நீங்கள் அதில் கொடுக்கறது மூலமாக மிகப்பெரிய அளவில் வந்து அந்த நுண்ணுயிர்கள் அங்கே பெருகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னால அந்த சத்துக்கள் வந்து முழுமையாக அந்த பிளான்டால எடுத்துக்க முடியும், எடுத்து கொடுத்துரும் அந்த நுண்ணுயிர்கள். தாவரங்களுக்கு வந்து நோய் வரக்கூடாது இல்லையா? தென்னைக்கு வந்து நோய் வரக்கூடாது. நோய் தாக்குதல் வந்துருச்சு அப்படின்னாவே என்டையரான சிஸ்டமும் பாதிக்கும், ஈல்டு குறைய ஆரம்பிச்சிடும், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தென்னைக்கு பெரும்பாலான நோய்கள் வந்து ஃபங்கல்னால தான் வருது, பூஞ்சைகளால். ஸோ அதனால வந்து அந்த அடுத்த மாதம் நம்ம என்ன கொடுப்போம் அப்படின்னால அதுக்கு பயோ ஃபங்கிசைட்ஸ் கொடுப்போம். இந்த ஃபங்கிசைட் போய் நாங்கள் டெவலப் ஆகுறப்போ நோய் தாக்குதல் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப குறைவு, வரவே வராது. அதாவது நோய் வருமுன்னு காக்கிறோம் நம்ம.
அதாவது வருமுன் காக்க வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இயற்கை விவசாயம் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களே எந்த டிசீஸோ எதுவுமே வரத்துக்கு முன்னாடியே ப்ரீவியன்ஸாக இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிடணும், சரிங்களா? அப்படி யூஸ் பண்ணிட்டா மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேர் வளர்ச்சியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, ரூட் எல்லாம் க்ரோத் ஆகிற மாதிரியும், ஈல்டை பூஸ்ட் பண்ணுற மாதிரியும் சில நேனோ டெக்னாலஜி ப்ராடக்ட்ஸ் அதுக்கு அடுத்த மாதம் கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 6 மாதமாக பிரித்து கொடுத்து உரம் கொடுத்துட்டு அதுக்கடுத்து 7வது மாதம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாலும் மீண்டும் மைக்ரோ நியூட்ரியன்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி, மினரல் பேஸ்டு மைக்ரோ நியூட்ரியன்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி நமக்கு வந்து GROTEC gold plus இந்த மாதிரிலாம் உரம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி உரங்களை கொடுத்து அது நுண்ணூட்ட சத்துக்கள் அதிகமாகும். தலைமனை சம்பளம் ஏற்கனவே தலைமனை சம்பளம் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக தான் இருக்கும். அது கூட இந்த இதுவும் நம்ம சேர்த்து கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப நிறைவாக பிளான்ட்டுக்கு நிறைவாக இருக்கும். அது மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வந்து 12 மந்த்ஸும் பண்ணுவோம். ஸோ இது என்னென்ன பண்ணுவோம் அப்படின்ற லிஸ்ட் வந்து நீங்கள் வந்து இந்த என்கொயரியில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னாவோ, நீங்கள் கால் பண்ணி இந்த நம்பரில் கேட்டிங்கன்னாவோ உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கொடுத்துருவோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து நீங்கள் பண்ணுறது மூலமாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஃபார்மிங் பண்ணலாம், ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக. இப்போ நான் இவ்வளோ விஷயம் நம்ம செய்கிறதுக்கு பயங்கரமாக காஸ்ட் ஆகும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். காஸ்ட் எஃபெக்டிவாக இந்த விஷயங்களை நம்ம பண்ண முடியும். இது நம்மளோட லெபார்டரி, நம்ம லேப்ல வந்து நம்ம அதுக்கு தேவையான நுண்ணுயிர்கள் இது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க வந்து ஃபுல்லாக பெனிஃபிஷியல் ஆர்கானிசம்ஸ் மட்டுமே இங்கே நம்மளே ஐசோலேட் பண்ணி எடுத்து அது வந்து நம்ம டெவலப் பண்ணி பிளான்ஸ்க்காக கொடுக்குறோம். ஸோ கோகோனட்டுக்காக தனியாக ஒரு ஸ்பெஷலாக ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து கோகோனட் கல்டிவேட் பண்ணுற ஃபார்மர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இதில் பயன்பெற முடியும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த ப்ராஜெக்டில் இணைஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். இதில் தேவையான எல்லா விஷயமும் நம்ம கொடுத்துட்றோங்க. அதாவது பொதுவாக இது நான் இப்போ இவ்வளோ நான் சொன்ன விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். அதாவது ஒரு தென்னைக்கு வந்து நமக்கு என்னென்ன தேவைங்க, தலைமணி சாம்பல் சத்துக்கள் வேணும், நுண்ணூட்ட சத்துக்கள் வேணும், போரான், ஜிங்கு, இந்த மாதிரி வந்து calcium, magnesium, boron, zinc, iron, இந்த மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள் வேணும். இது இல்லாமல் வந்து பிளான்ட் பெனிஃபிஷியல் மைக்ரோப்ஸ் வேணும், நுண்ணுயிர்கள் வேணும். நுண்ணுயிர்கள் இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். இப்போ ஒரு தென்னை மரம் இருக்குது அப்படின்னா தென்னை மரம் வந்து ஒரு ராஜா மாதிரி. அந்த ராஜா நல்லா இருக்கணும் அப்படின்னா அந்த ராஜாவுக்கு தேவையான உணவு, மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர்கள், மற்ற விஷயங்கள்லாம் இருக்கணும், தேவையான சத்துக்கள் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். அப்புறம் அந்த ராஜாவை பாதுகாக்கிறதுக்கு ஃபங்கிசைட்ஸ், அதாவது ராஜாவை பாதுகாக்கிறதுக்கு தேவையான அந்த ஃபங்கிசைட்ஸும் அங்கே இருக்கும். அப்போ அந்த தென்னை மரத்துக்கு எந்த விதமான பாதிப்புமே வரதுக்கான பாசிபிலிட்டிஸே கிடையாது. எல்லா விதமான சத்தையும் ரொம்ப நல்லா சஃபிஷியண்டாக இருக்கும். ஒரு தென்னை மரம் வைக்கிறீங்க, அந்த தென்னை மரத்தை சுற்றி வந்து ஒரு 3 அடியிலையோ 4 அடியிலையோ வந்து ஒரு வட்டப்பாத்தி வைக்கிறீங்க. இந்த வட்டப்பாத்திக்குள்ள எல்லா சத்துமே கொடுத்துருவோம் நம்ம, எல்லாமே அங்கேயே லைவாக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு டைம் இருக்குது, அந்த டைம் டைம் நம்ம கொடுத்துட்டே இருப்போம். காஸ்ட் எஃபெக்டிவாக அந்த ப்ராஜெக்ட் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு 5000 மரம் இருக்குது, 4000 மரம் இருக்குது, இல்லை 2000 மரம் இருக்குது அப்படின்னாக்கல ஒரு பகுதி நாங்கள் வந்து மினிமம் வந்து இது வந்து ஒரு மினிமம் ஒரு 500 பிளான்ஸாவது இருந்தால் தான் நம்ம எடுத்து செய்ய முடியும். ஏன்னா உங்களுக்கு அந்த ஃபீல்டு விசிட் மற்ற விஷயங்கள்லாம் செய்யணும், அப்போ காஸ்ட் எஃபெக்டிவாக பண்ண முடியும். நீங்கள் 100 மரம் 200 மரத்தை பண்ண சொன்னீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். பட் இதே வந்து ஒரு 500 1000 பிளான்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுத்தீங்க அப்படின்னா காஸ்ட் எஃபெக்டிவாக நீங்கள் எப்பயும் பண்ணுற செலவை விட எப்பயும் நீங்கள் பண்ணுற தென்னைக்கு பண்ணுற செலவை விட ஒரு 20 முதல் 30% வந்து செலவை குறைச்சி 20 முதல் 30% எக்ஸ்ட்ரா ஈல்டு எடுக்கலாம். இப்போ நீங்கள் எடுக்கிற ஈல்டை விட எக்ஸ்ட்ரா 30% எடுக்கலாம். அப்போ வந்து நமக்கு ரொம்ப நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து இதில் நடக்கும், உறுதியாக நடக்கும். ஸோ தென்னை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து 22 வருஷமாக வந்து தென்னை கல்டிவேட் பண்ணுற ஃபார்மர்ஸ் வந்து 22 வருஷமாக உரம் வாங்குறவங்க இருக்காங்க. கம்பெனி ஆரம்பித்து முத முத கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ அவங்க அவங்க பசங்க, அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வாங்க. ரெஃபரல் மூலமாக தான் நம்ம நிறைய பிஸ்னஸ் நடந்துருக்கு. ஃபார்மர்ஸ்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக, திருப்தியாக, மனசு திருப்தியாக இருக்கிறாங்க. அதுவே எங்களுக்கு பெரிய திருப்தி. ஸோ ஒரு விவசாயியை சந்தோஷப்படுத்தி பார்க்கறது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய வரமா, ஒரு மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பாக நாங்கள் இதை நினைக்கிறோம். நீங்களும் இதை வந்து சரியாக பயன்படுத்தி சக்ஸஸ்ஃபுல்லான ஃபார்மிங், கோகனட் ஃபார்மிங் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள். கோகனட் 360 பிளானில் வந்து நீங்கள் இணைஞ்சு பயணிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது எங்களோட பொறுப்பு. ஸோ அதை நம்ம நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபார்ம் டெவலப் பண்ணிடலாம். நன்றி.